எதையுமே சாத்தியம்தான். இப்போ தொழில் தொடங்கும் போது ஒரு தடை இருக்குன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக மாய வலை அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். நமக்கு தெரியாது. நமக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடி தான் உங்களுக்கு முன்னாடியே எல்லாமே இருக்கும். பணம் இருக்கும், பணம் கொடுக்கணுன்றவங்க இருப்பாங்க. ஆனால் கிட்டக்க நேரத்தை பார்த்தீங்கன்னா இல்லாமல் போயிடும். இல்லைன்னா அவங்க வந்து நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணி போயிருப்பாங்க. ஸோ இந்த மாய வலையை உடைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு பல்பு எரியுது. அந்த பல்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேண்டில் கீழே வச்சிட்டோம்னாக்கா என்னாகும், கருப்பாயிடும். ஸோ அப்போ அந்த ரூமே வந்து டல் ஆகிடும். ஆனால் அதே சப்ளை போயிட்டு தான் இருக்குது, பல்ப் சூப்பராக தான் இருக்குது, ஆனால் அந்த ரூமே இருண்டு இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பல்பை நம்ம துணி வச்சு தொடச்சிட்டோம்னா பளிச்சுன்னு ஆயிடும் இல்லையா? அதே மாதிரி தான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மாயை கண்ணாடியையும் மாய வலையையும் மாய தடங்களான அந்த ஸ்க்ரீனையும் உடச்செறியணும். ஸோ இதுக்கு நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு ஆயுதம் நம்மக்கிட்டே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவாக நம்ம ட்ரிகர் பண்ணிட்டோம்னா ஏரோஸ் வந்து இப்போ எல்லாத்தையும் உடச்சி எரிஞ்சிடும். ஸோ அந்த தடயங்களை உடைக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னா வில்வம். வில்வம் தான் ரொம்ப ரொம்ப the best. வில்வம், இந்த வில்வம் அனைத்தையும் வெல்வோம் என்ற ஒரு சக்தி உண்டு. அது வில்வம்ங்கிறத விட வெல்வோம் அப்படின்னு தான் அர்த்தம். ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா வில்வத்தை அரைக்கணும். வில்வத்தை அம்மிலையோ இல்லை மிக்ஸ்லையோ அரைச்சிக்கணும். இலை கிடைக்குது இல்லையா, இலை கொஞ்சம் தேடி பிடிச்சிருங்க. இல்லாத பட்சத்தில் ஸோ அப்ராடில் இருக்கவங்களாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கிடைக்காது, பொடியாக கிடைக்கும். ஆனால் ஸோ வந்து பொடியும் வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். பட் லைவாக ஒரு இலையை அரைச்சி நம்ம என்ன பண்ணுறோம், மருதாணி போடுவாங்களே தலையில், அந்த மாதிரி போட்டு ஒரு ஒன் ஹவர் உட்காந்துட்டு அப்படியே கண்ணை மூடிக்கோங்க. சும்மா உட்காந்தாலும் சரி, இந்த கண்ணை மூடிட்டு எனக்கு இனிமேல் எது தடைன்னு சொல்கிறீங்களோ, வேலை தடையா, வியாபார தடையா, ஒரு திருமண தடையா, இந்த தடை என்ன, அதோ எந்த தடையாக வேணா இருந்துட்டு போகுது. ஸோ என்னை விட்டு பிடித்திருந்த பீடை விலக வேண்டும் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தடை உடைய வேண்டும். ஏதாவது பிரச்சனைகள் திருஷ்டி இல்லாத லாக் ஆயிருக்கா அது உடையணும். பில்லி சுனைகள் பிரச்சனைகள் இருக்கா அதை உடைங்க. எதிரியின் பார்வை இருக்கா அதை உடைக்கணும். எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு அது போகணும்னு நினச்சிங்கனாக்கா அதை மைண்டில் வச்சாலே போதும். வியாதி இருக்கா, எனக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, எனக்கு கேன்சர் பிரச்சனை இருக்குது, இல்லைன்னா எனக்கு வந்து இந்த பிரச்சனை இருக்குது, நீண்ட நாளாக எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டேன், இது வந்து கர்மாக்குள்ள வரும். கர்மாவை விரட்டக்கூடிய மிகப்பெரிய மூலிகை என்னன்னு கேட்டிங்கன்னா சிவன் அருளால் அவன் கண் சிவன் கண் அவன் கண் சிவந்திருக்க எல்லாம் உன்னை விட்டு போகும். என் கண் பட்டாலும் அவன் கண் பட்டாலும் எவன் கண் பட்டாலும் தூள் தூளாக போகக்கூடிய ஒரே விஷயம் வில்வ இலை. அப்போ அந்த வில்வ இலை என்ன பண்ணுறோம், அரைச்சி சிவனை மனசில் வச்சுக்கோங்க. இல்லை நான் சிவன்லாம் கும்பிட பொதுவான ஆள் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மனசார ஏன் உள்ளமே கோயில் உள்ளமே கடவுள், நான் வந்து கடந்து உள்ளிருக்கும் சக்தியை தான் நம்புறேன் அப்படிங்கிறது. கடந்து உள்ளிருக்கும் சக்தி நம்மளோட உயிர் சக்தி. அப்போ என்ன பண்ணுறோம், இந்த அந்த வில்வம் இலை காப்பு மாதிரி போட்டிருக்கீங்க இல்லையா, இது எனக்கு ஃபுல்லாலாம் போட முடியலன்னா கொஞ்சமாக தான் இலை கிடச்சிருக்குன்னா அந்த உச்சந்தலையில் கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். இந்த வடை தட்டின மாதிரி உச்சந்தலையில் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் எனக்கு இந்த தடையெல்லாம் என்னை விட்டு போகணும், அவ்வளோதான் விசேஷம்.
அப்புறமேட்டு நீங்கள் குளிச்சு பாருங்கள். இப்படி தொடர்ந்து ஒரு மூணு ஞாயிற்றுக்கிழமை பண்ணும் போதே உங்களுக்கு எல்லாம் பாசிட்டிவாக ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு பாசிட்டிவான செய்திகள் மட்டும்தான் வரும். Only positive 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 positive, வெற்றி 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 வெற்றி, இப்படி தான் போகும். இதை செய்தாலே போதும், உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தடை, மற்றவங்கள்ட்ட தடை உங்களை டிஸ்டர்ப் பண்ணாலும் அதையும் உங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ அந்த மாய வலையை உடைக்கக்கூடிய சக்தி, மாய வலை வந்து நம்மகிட்ட இருக்கவே கூடாது. இந்த மாய வலை ஒருத்தவங்களை மதிமயக்க செய்து பல தப்புகளை செய்ய வைக்கும். மாய வலையில மாட்டிட்டு சிக்கி தவிப்பாங்க. இந்த மாய வலை, அதே மாதிரி இந்த ஆல்கஹால் ட்ரிங்க் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஸ்மோக் எடுக்கிறவங்களாக இருக்கட்டும், குடிக்கிறவங்களா இருக்கட்டும், கா எனக்கு வந்து மனப்பூர்வமாக நான் விடணும், ஆனால் என்னால் விட முடியலன்னு சொல்கிறவங்க காலையில் ஒரு டீஸ்பூன் வெல்வத் பவுடராக எடுத்து குடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த எண்ணமே வராது. அதை ஸ்மோக்கர்ஸ் எடுத்தாங்கனாக்கா அந்த நிக்கோட்டின் உடம்புலேருந்து எடுத்துரும். அதே மாதிரி இந்த கேப் போடும் பொழுது போட பாருங்க, அந்த கேப் போட்டுட்டு மீன்ஸ் கேப் சொல்கிறது வந்து வில்வம் அரைச்ச கேப், அதே கேப் மாதிரி அப்படி அப்பிடணும். அதே மாதிரி வில்வத்தை எடுக்கணும். ஸோ ரெண்டையுமே எடுத்துட்டு வந்தாக்கிட்டாக்கா உங்களுக்கு அந்த மாய வலைங்கிறது தான் இந்த தம் அடிக்கிறது, சாராயம் குடிக்கிறது, தப்பான மற்ற மற்ற கண்ணோட்டத்தில் இருக்கிறது, ஐயோ நான் கண்ட்ரோல் பண்ணாலும் ஏன் தப்பான எண்ணம் வருது, இதெல்லாம் அவங்களே செல்ஃப் கண்ட்ரோல் பண்ணிக்கிறவங்களுக்குலாம் அந்த வில்வம் மிகப்பெரிய ஒரு சக்தி, மகாசக்தி. வாழ்க்கையில் ஜெயிக்கணுமா வெல்லணுமா, வில்வத்தை அப்படியே கட்டி பிடிச்சிக்கணும். சரி, உங்களால் எங்கெல்லாம் வில்வ மரம் கிடைக்கணும்னா நம்ம ஹக்கிங் கூட சூப்பராக இருக்கும். வில்வ மரத்தை கட்டி பிடிச்சி நீங்கள் வந்து நெத்தி வில்வ மரத்தை வச்சு இது நடக்கும்னு நினச்சிங்கன்னா நடக்கும். ஏன்னா வெற்றியை தரக்கூடியது ஒன்லி வில்வம் மட்டும்தான். சரிங்களா? ஸோ இது நல்ல விஷயம், மற்றவங்களுக்கும் நல்லா ஷேர் பண்ணி, இது முக்கியமான ஒரு பாயிண்ட்.